ஒரு 20 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 2 கைப்பிடி அளவுக்கு. இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்காங்க. இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் விட்டுக்குங்க. பருப்பு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான காய் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். 2 மிளகாய், காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காயை ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு காய் நல்லாவே வெந்திருக்குங்க. ஓரளவுக்கு நமக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காயெலாம் வெந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம 2-3 மாங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பூசணி, இது கூட கொஞ்சம் வெள்ளை பூசணிக்காய், இதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளி சேர்த்துட்டு இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய் ஊற்றின தண்ணி வத்திருச்சு பார்த்தீங்க. இப்போ தேவைப்பட்டால் நமக்கு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. காய் நமக்கு தண்ணி போகாது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ காய் நல்லா நமக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, ஜஸ்ட் ஒரு கடை கடைஞ்சிட்டு இந்த இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்துவிட்டு இப்போ பருப்பு எல்லாம் ஒன்று கூட ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லாவே நமக்கு 2 நிமிஷம் நல்லா பருப்பு அந்த புளி தண்ணி எல்லாமே நல்லா கொதித்து செட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது நமக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேன் சாம்பாருக்கு. இப்போ இதில் நான் 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துங்க. மல்லிப்பொடி 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சாம்பார் பொடி 2 ஸ்பூனு, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகாப்பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஒரு அருமையான கேரளா ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம சாம்பார் பார்த்துருக்கோங்க. வெண்டைக்காய் பொரியலும் பார்த்துருக்கோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கேரளா ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில்.